ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகம் முழுக்க இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிட சாய் செல்வத்தின் இனிய வணக்கம் வாழ்க வளமுடன் லக்ன குணங்கள் பற்றிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து வரும் நிலையில் இன்னைக்கு கன்னி லக்கணத்துக்கு உண்டான குணங்களை பார்ப்போம் கன்னிராசி உபயராசி அதாவது சரம் என்றால் வேகம் ஸ்திரம் என்றால் அமைதியான அமைப்பு உபயராசி வந்து நடுத்தர நிதானமான ராசி இப்போ கன்னி ராசினாவே அறிவு நுணுக்கம் கிரகிப்புத்திறன் யூகம் எல்லாமே உள்ள ராசி புதனது ராசி புதன் வந்து கிரகம் இல்லையா அதனால் இந்த கன்னி லக்கண நண்பர்களுடைய குணங்களை பார்ப்போம் லக்கணத்தில் புதன் லக்கணாதிபதி லக்கணத்தில் இருக்கார் என்ற அமைப்பில் வலிமை அறிவு நுணுக்கம் தொழில் சிந்தனை நகைச்சுவை உணர்வு யூகம் தாய்மாமாவை பிடிக்கிற குணம் கற்பனை வளம் கவிதை எழுதுவங்கள்லாம் அந்த புதன் வளர்த்துருக்கும் லக்கணத்தில் சூரியன் தலைமை பண்பு அரசு வேலையில் ஆர்வம் தூக்கம் பிடிக்கும் செலவு செய்ய பிடிக்கும் வெளியில் செல்ல பிடிக்கும் தந்தையார் தந்தையார் வகைகளை பிடிக்கும் இதெல்லாம் பலன் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் சரியாக இருக்கும் அவங்கவங்க ஜாதகத்தில் மாற்றம் ஏற்படலாம் அதையும் சொல்லிடணும் லக்கணத்தில் சந்திரன் தோற்றம் மூத்த சகோதரரை பிடிக்கும் தாயாரை பிடிக்கும் செவ்வாய் லக்கணத்தில் செவ்வா கண்டிப்பாக கன்னியா லக்கணத்தில் செவ்வாய்ப்பு இருக்கக்கூடாது கோபம் மாற்று சிந்தனை எதிர்மறை சிந்தனைகள் சகோதரர் ஓரளவு பிடிக்கும் சுபர் பார்த்து விட்டால் பலன்கள் வேறு லக்கணத்தில் சுக்கிரன் தோற்றம் இருக்கும் தந்தையாரை பிடிக்கும் வாழ்க்கை துறை பிடிக்கக்கூடிய அமைப்பு குடும்ப சிந்தனைகள் இருக்கும் சுக்கரன் நல்ல குணத்தை கொடுக்கக்கூடிய கரகம் தான் குரு மாதிரி அதனால நல்ல சிந்தனைகளை சேர்த்துக்கறணும் லக்கணத்தில் குரு நற்குணம் சிந்தனை வாழ்க்கை துறையை பிடிக்கக்கூடிய அமைப்பு தாயாரை பிடிக்கக்கூடிய அமைப்பு கல்வியை கல்வியை கற்கக்கூடிய ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும் சுகமான சிந்தனைகள் சுக்கரனாலே அது குரு வந்து நாலாம் அதிபதி சுக சிந்தனைகள் குழந்தைகளையும் பிடிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் லக்கணத்தில் சனி நிதானம் சனியினாலவே கண்டு பிடிக்கிற குறைகள் நிதானம் குழந்தைகள் மேல் ஐந்தாம் இல்லையா குழந்தைகள் மேலக்கறைப்படக்கூடிய குணங்கள் இருக்கும் எதிரியை உருவாக்கிடுவார் ஆறாம் அதிபதியில் சனி குறைகான குணம் சனி சனி லக்கணத்தில் இருந்தாலும் குறைகான குணம் கண்டிப்பாக இருக்கும் இந்த பொறாமை எண்ணங்க வஞ்சகம் அதெல்லாம் வந்து விருச்சிக லக்கணத்தில் இருக்கக்கூடிய சனிக்கும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய சனிக்கும் இப்படி தான் வரும் மேசத்தில் இருக்கக்கூடிய ச சனிக்கும் அந்த மாதிரி அமைப்பு தான் வரும் இது வந்து கன்னியா லக்கணத்தினால நட்பு அதாவது சனிக்கும் புதனுக்கும் நட்புங்கிற அமைப்பில் அந்த பழங்கள்லாம் க அது செவ்வாய் சம்மந்தப்பட்டால்தான் அது நிறையா வரும் சனி சம பார்த்துக்கிட்டாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் நாலாம் பார்வை அஞ்சாம் பார்வை சனி பத்தாம் பார்வையாகவோ அல்லது நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டாவோ இந்த மாதிரி அந்த குணங்கள் கெடுதல அந்த பொறாமையே வஞ்சகத்தெல்லாம் வரும் ஆனால் என்ன இருந்தாலும் நிதானம் இருக்கும் குறைகள் பிடிக்கக்கூடிய இருக்கவே செய்யும் லக்கணத்தில் ராகு வேற்று ஜாதி அன்பர்கள் மத வேற்று மத வேற்று ஜாதி அந்த இனங்களை புறா பிடிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் சற்று பிடிவாத குணம் அதாவது லக்கணத்தில் ராகுனாலும் இருட்டுன்னு அர்த்தம் யோசிக்கிறதுல கொஞ்சம் மந்தப்படும் அப்படின்ற அமைப்பு இருக்குது லக்கணத்தில் கேது ஆழ்ந்த சிந்தனை நுணுக்கம் கேது வந்து ஆழ்ந்த சிந்தனை கொடுக்கும் நுணுக்கம் அப்போ காலபுருஷா எட்டாம் வீடு பிரிச்சயத்தில் அந்த கேது இருக்கும் பொழுது அந்த ஆழ்ந்த சிந்தனையவும் தேடல்கள் இருக்கக்கூடிய அந்த நுணுக்கம் இருக்கும் ராகுக்கும் கேதுக்கும் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் ராகு கடுமையான இருட்டு கடும் தோஷம் கேது அப்படி இல்லை அது வந்து மெல்லிய இருட்டு செவப்பு கலந்த இருட்டு பெரிய கெடுதல் குளங்கள் இல்லை ஆக இந்த கன்னி இலக்கணம் வந்து பொதுவாக புதுநோத லக்கணம் நல்ல அறிவு கூர்மை எல்லாமே இருக்கும் தொடர்பு கொள்ற கிரகங்களை பொறுத்து பலன்கள் அவங்கவுங்க ஜாதகத்தில் தொடர்பு கொள் கிரகங்களை பொறுத்து அதுக்கு ஒரு பலன்கள் இருக்குது ஜோதிடத்தில் எந்த ஒரு வார்த்தையிலும் தீர்வு காண முடியாத இந்த சாஸ்திரம் சொல்லுகிறார்கள் அடுத்து அடுத்து வந்து துலாம் லக்கணத்துக்கு உண்டான பார்ப்போம் அதுக்கு முன்னாடி நான் பேசக்கூடிய வீடியோக்களில் உள்ள அந்த சேனல்களை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் கேட்குறவங்க வாட்ஸ்அப்புக்கு வாங்க குறைந்த கட்டணம் கல்வி உயர்கல்வி வாய்ப்புகள் திருமண உண்டானது ஏன் ஏற்படுகிறது எப்போ ஏற்படும் குழந்தை பிறப்பு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் ஒரு வீடு வா கட்டக்கூடிய அமைப்பு வீடு கட்ட முடியுமா வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி தொழில்கள் என்னென்ன தொழில்கள் அல்லது வேலையா தொழிலாக இது இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் தெளிவாக பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்